எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம சேனல்ல யூஸ்ஃபுல்லான homemade tips and kitchen tips நிறைய பார்த்துட்டு வரோமுங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கோதுமை மாவுல வண்டுக, பூச்சிக, புழுவுக நிறைய வந்து உற்பத்தி ஆகுங்க. அப்படி உற்பத்தி ஆச்சு அப்படின்னா அதைய நீக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே சிரமப்படுவோம். அதை வந்து சலிச்சு அதை வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி அதுல வெயில்ல வச்சு ரொம்பவே நம்ம வந்து சிரமப்படுவோம் இல்லைங்களா? ஸோ அப்படியெல்லாம் நம்ம நீ சிரமமே பட வேணாங்க. இந்த வீடியோல புழுவு, வண்டுக, பூச்சிக கோதுமை மாவுல வராம இருக்கிறதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் வந்து நான் வந்து ஷேர் பண்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம முழு கோதுமை வாங்கி மில்லுல கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம மூடி வைக்க கூடாதுங்க. அப்பவே நம்ம இப்படி மூடி வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு அதுல நிறைய பாக்டீரியா, ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வீட்டுக்கு வந்தோடனே வெயில்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து காய வச்சிருங்க. அப்படி நீங்க காய வச்சீங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா, ஃபங்கஸ் ஏதாவது உள்ள இருக்கு அப்படின்னா அதெல்லாமே வந்து அந்த வெயிலோட ஹீட்டுக்கு தாங்காம வெளியே வந்து வந்துடும், இல்லைன்னா வந்து இறந்து போயிடும். அதே மாதிரி நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற கோதுமை மாவுல வண்டுகள், பூச்சிகள், புழுவுகள் அதிகமா உற்பத்தி ஆகாம இருக்கிறதுக்கு சிம்பிளான டிப்ஸ் வந்து இருக்குங்க. அதை வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து போட்டுருங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். நம்ம ஏன் வந்து மஞ்சத்தூள் போடுறோம் அப்படின்னா மஞ்சத்தூள் வந்துங்க கிருமி நாசினி. இந்த மஞ்சத்தூள்ல வந்து குர்குமின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குதுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு கிருமி நாசினியா வந்து செயல்படுது. இந்த மாதிரி பாக்டீரியா, ஃபங்கஸ்ல வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையான நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை வந்து இது வந்து தடுக்குங்க. அதனாலதான் இந்த மஞ்சத்தூளும் இந்த கல்லுப்பும் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மஞ்சத்தூளையும் கல்லுப்பையும் வந்து ஒரு சின்ன ஒரு மூட்டையாட்டை இப்படி முடி போட்டு கட்டிக்கலாமுங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளையும் கல்லுப்பையும் சின்ன இந்த மாதிரி ஒரு மூட்டையாட்ட ரப்பர் பேண்ட் போட்டு நான் இப்ப கட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம டப்பால போட்டு வச்சிருக்கிற இந்த கோதுமை மாவை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம கட்டி வச்சிருக்கிற இந்த சின்ன மூட்டையை உள்ள போட்டு நீங்க நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா கோதுமை மாவு எத்தனை நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து கெடாதுங்க. அதுல வந்து எந்த ஒரு புழுவோ வண்டோ பூச்சியோ எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து உற்பத்தி ஆகாது. ஏன்னா நம்ம இதுல கலக்கி இருக்கிற பொருள் வந்து அப்படிங்க மஞ்சத்தூள் அப்புறம் கல்லுப்பு ரெண்டுமே சேர்த்துருக்கிறோம். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கிருமி நாசினிங்க. அதனால எந்த ஒரு ஃபங்கஸ் வந்து உள்ள ஃபார்ம் ஆகிறதுக்கு இது வந்து விடாது. இந்த மெத்தட் வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் இதுல ஒரு மூட்டை மாதிரி கட்டி போட்டிருக்கேன் பாருங்க. இதுல ஒரு மூட்டை மாதிரி நான் வந்து கட்டி போட்டிருக்கேன். இந்த மாதிரி மூட்டை மாதிரி நான் கட்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுதுங்க. இதுல எந்த ஒரு பூச்சியோ வந்து இதுல வந்து ஃபார்ம் ஆகல. நீங்களே வந்து பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்குதுன்னு பாருங்க இந்த கோதுமை மாவு. அடுத்த டிப்புக்கு தேவையானதுங்க இந்த பட்டை. இதை வந்து நம்ம சினமன் அப்படின்னு இங்கிலீஷ்ல வந்து சொல்லுவோம். ஒரு மூணே மூணு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது உங்க கோதுமை மாவோட கொள்ள அளவுக்கு தகுந்த மாதிரி பட்டை வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு பட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த மூணு பட்டை வந்து நீங்க அப்படியே இந்த கோதுமை மாவுல வந்து போட்டு விட்டுருங்க. நான் ஏன் வந்து இந்த பட்டை வந்து நான் எடுக்க சொல்றேன் அப்படின்னா வந்து இது இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிருமி நாசினி தாங்க. உங்களுக்கு யூஜனால் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து இந்த பட்டையில வந்து இருக்குதுங்க. சின்னமால்டிகைட் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் வந்து இந்த பட்டையில வந்து இருக்குங்க. இது வந்து பாக்டீரியல் ஃபங்கஸை வந்து எதிர்க்கக்கூடிய வல்லமை வந்து இந்த பட்டையில வந்து இருக்குதுங்க. அதனால தாராளமா இந்த நீங்க பட்டையை வந்து இந்த மாதிரி கோதுமை மாவு டப்பால வந்து நீங்க போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பாக்டீரியல், ஃபங்கஸ், வண்டு, புழு, பூச்சி எதுவுமே வந்து உங்களுக்கு இதுக்குள்ள வந்து என்டர் ஆகாது. இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான டிப் தான். தாராளமா இதையும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோல சொன்ன ரெண்டு டிப்ஸுமே வந்து சக்சஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். நீங்க தாராளமா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்க டெய்லியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.